ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று இருந்து விடாதே. நடப்பதை மாற்றி அமைக்கவும் உன்னால் முடியும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய பலம் உனக்கு தெரியாத காரணம்தான் இத்தனை துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு அதை அனுபவித்து வருகிறாய். உன்னுடைய பலம் உனக்கு தெரியாது, ஆனால் உன்னுடைய பலத்தை உன் எதிரி அறிவான் என் தங்கமே. உன்னுடைய பலம் எப்படிப்பட்டது என்பதை உன் எதிரி அனுபவித்ததால் தான், அவன் அதை உணர்ந்ததால் தான் உனக்கு செய்வினைகள் என்பதை செய்து உன்னை அடக்கி வைத்திருக்கிறான். எங்கே எழுந்து விடுவாயோ என்று மீண்டும் மீண்டும் செய்து உன் தலையில் கொட்டி கொட்டி உன்னை குனிய வைத்துக் கொண்டிருக்கிறான், உனக்கு நேரத்தையும் காலத்தையும் கொடுக்காமல். எங்கே நேரமும் காலமும் உனக்கு கிடைத்து விட்டால் எழுந்து நின்று விடுவாயோ என்ற அச்சம் அவனுக்கு. ஏனென்றால் உன் பலம் அவனுக்கு தெரியும். உன் பலத்தை நீ அறியாத காரணம்தான் இப்படி பயந்து நடுங்கி ஒடுங்கி அழுது கொண்டிருக்கிறாய், அனைத்தையும் நினைத்து நினைத்து என் தங்கமே. முதலில் உன்னிடத்தில் இருக்கும் பயத்தை விட்டொழித்து விடு. எப்போதும் அந்த எதிரியை நினைத்து நினைத்து உன்னை குறுக்கிக் கொண்டிருக்காதே என் தங்கமே. இருளுக்குள் நீ ஒளிந்து கொண்டிருக்கும் வரைதான் உன் எதிரி வெளிச்சத்தில் நின்று ஆட்டம் போட்டுக் கொண்டிருப்பான். இருளில் ஒளிந்திருக்கும் நீ வெளிச்சத்திற்கு வந்துவிட்டாய் என்றால் அதல பாதாளத்தில் விழுவான் அந்த நாசக்காரன். அன்பு தங்கமே, இந்த ஆதி பராசக்தி கொடுக்கும் வாக்கு முற்றிலும் பொய் வாக்கு இல்லை என்பதை நீ உணர்வாய் என் தங்கமே. உன்னை முடக்கி போட்டிருக்கும் உன் எதிரி இப்போது என்ன செய்திருக்கிறான் என்பதை பற்றி உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்தேன். நான் சொல்வதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வாக்கை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதில் நீ தெளிவடைந்து விட்டாய் என்றால் தோல்வி என்பது உனக்கு இல்லை என்பதை கூற வந்திருக்கிறேன். அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாக இருந்திருக்க வேண்டியது தானே? ஏன் இப்படி ஆயிற்று? எதனால் இப்படி ஆயிற்று? ஏன் இத்தனை வேதனைகளை நீ கூட்டி வைத்திருக்கிறாய்? ஏன் உன் கண்ணீர்களை சேகரித்து வைத்திருக்கிறாய்? ஒருமுறை யோசித்தாயா? உன் மனதில் இருக்கும் பயம் உன்னை அடக்கி வைத்திருக்கிறது. கைகளுக்குள் இறுக்கமாக உன்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறது அந்த பயம். அந்த பயம் என்பதை விட்டொழித்து விடு என் தங்கமே. அப்போது உன் வாழ்க்கை செழிப்பாகும் என் பிள்ளையே.
யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டாம். எதற்கும் தலை குனிந்து நிற்க வேண்டாம். ஒதுங்கி நிற்க இடத்தை தேடாதே. முதலில் தலை நிமிர்ந்து நில், வெளிச்சத்தில் வந்து நில், அனைவரது முன்னாலும் தலை நிமிர்ந்து நில். யாரும் இங்கே செய்திடாத தவறை நீ செய்யவில்லை என் பிள்ளையே. யாரும் செய்யாத அக்கிரமத்தை நீ செய்துவிடவில்லை என் பிள்ளையே. நீ எத்தனை தூய்மையானவள் தூய்மையானவன் என்பது எனக்கு தெரியும். என் பிள்ளை எப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவள் என்பது எனக்கு தெரியும். யாருக்காக பயப்படுகிறாய்? எனக்கு முன் நீ பயந்தால் போதும். யாரை பார்த்தும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை என்று அடித்து கூற வந்தேன் இந்த ஆதிபராசக்தி. அன்பு பிள்ளையே, இன்று அதிகாலையில் எனக்கு ஒரு காணிக்கை முடி வந்தது. அதை பார்த்து நான் அதிர்ந்து விட்டேன் என் அன்பு தங்கமே. எத்தனை தைரியம் இருந்தால் தெய்வத்திடமே ஒருவனை பழிவாங்க காணிக்கை முடி கட்டி வைப்பான் இவன். இவனை பார்த்து நான் எச்சரித்து விட்டுத்தான் இதை உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கிறேன். உன்னிடத்தில் இருக்கும் பயம்தான் அவனுக்கு பேரின்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக இரு. இந்த ஆதி பராசக்தி இருக்கிறாள் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் தைரியமாக இரு. அன்பு பிள்ளையே, அவன் கொடுத்த காணிக்கை இன்னும் என் காலடியில் தான் இருக்கிறது. அதை வைத்தே அவனை நான் அழிப்பேன் என் தங்கமே. அதற்கு முன்னால் உன் கைகளில் இருந்து எனக்கு முதலில் காணிக்கை வர வேண்டும். அதை ஆயுதமாக்கி அவனை அழிக்கப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே. உன் ஆதி பராசக்தி அன்னைக்கு காணிக்கை கொடுப்பாயா? உன் காணிக்கையை வைத்துத்தான் உன்னுடைய நம்பிக்கை எத்தனை பெரிதாக இருக்கிறது என்று நான் அளவிட்டு பார்ப்பேன். அன்பு பிள்ளையே, நீ கொடுக்கும் காணிக்கை உன் எதிரியை அழிக்கப் போகிறது என்ற நம்பிக்கையில் கொடு. நல்லது நடக்கும். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.